Welcome to Manjula Makes. இன்னைக்கு நாம இந்தியாவின் தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள திருவட்டாரில் அமைந்துள்ள SriAdhikesavaPerumal கோயிலை தரிசிக்கப் போகிறோம். இந்த கோயில் கன்னியாகுமரியிலிருந்து சுமார் 45 முதல் 50 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இக்கோயில் வைஷ்ணவ புண்ணியத்தலங்களான 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். இக்கோயில் கோதை நதி, பஹ்ராலி நதி மற்றும் தாமிரபரணி நதி என்னும் மூன்று பக்கங்களிலும் ஆறுகளால் சூழப்பட்டுள்ளது. இவ்வாறு ஒரு வட்டத்தில் உருவாக்கப்பட்ட ஆறுகள் திருவட்டாறு என்று அழைக்கப்படுகின்றன. மகாவிஷ்ணு இங்கு சாய்ந்த நிலையில் வசிப்பதாலும் ஆறுகளால் சூழப்பட்டுள்ளதாலும் கோயில் சேர ராஜ்யத்தின் ஸ்ரீரங்கம் என்று அழைக்கப்படுகின்றது. ஊரின் நடுப்பகுதியில் பல நூற்றாண்டுகளுக்கு முன் முதல் முதலாக கட்டப்பட்ட வைஷ்ணவ திருக்கோயில். பெருமாள் நீண்ட சயன கோலத்தில் உள்ளது திருவட்டாரில்தான். இவ்வளோ பெரிய கடுச்சக்கர யோகத்தில் உருவான கடவுள் உருவம் இந்தியாவில் எங்கும் இல்லை. பாரதத்தின் 108 வைஷ்ணவ திருத்தலங்களுள் 76வது திருத்தலமாக போற்றப்படும் முக்கிய கோயில் இதுவாகும். 13 மலைநாட்டு திவ்ய ஸ்தலங்களுக்குள் இதுவும் ஒன்று. இந்த கோயில் திராவிட பாணி கட்டிடக்கலையில் கட்டப்பட்டது. மகா வரப்பெற்ற கேசிகன் தேவர்களை துன்புறுத்தியதால் மகாவிஷ்ணு அவரிடம் போரிட்டார். அப்பொழுது பராசக்தி, கேசன் மரணமற்றவன், அவனை கொல்ல முடியாது. ஆதிசேஷன் கேசனை சுற்றி அணை கட்டட்டும், நீ அதன் மேல் சயனிப்பாய் என்று சொல்லியிருந்தார். அதன்படிதான் நாகப்பாம்பின் மேல் திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் புஜங்க சயனத்தில் மேற்கு நோக்கிய திருமுக மண்டலத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கின்றார். திவ்ய தேசங்களில் பெருமாள் மேற்கு நோக்கி அருள்பாலிப்பது சிறப்பான தரிசனமாக வணங்கப்படுகிறது. இக்கோயிலின் சுவரில் வரையப்பட்டுள்ள வண்ண வண்ண சித்திரங்களும் அற்புதமான சிற்பங்களும் கண்கொள்ளா காட்சியாகும். இப்பெருமாளின் திருமேனி கல்லால் வடிக்காத திருமேனி. வேணாட்டை ஆண்ட மன்னர் கிபி 776ஆம் ஆண்டு 16,008 சாலக்கிராம மூர்த்தங்களால் கடுச்சக்கரை யோகம் எனும் 41 மூலிகைகளின் கலவைகளால் இணைத்து உருவாக்கப்பட்ட மூலவர் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்ட திருமேனியாகும். இதனால் இப்பெருமாளுக்கு திருமஞ்சனம் கிடையாது. இடது திருக்கரத்தை கீழே தொங்கவிட்ட நிலையில் வலது திருக்கையில் யோக முத்திரை காட்டி தென்முகமாக தன் சிரசினை வைத்து வடக்கே தன் திருவடிகளை நீட்டி 22 அடி நீளமான அர்ச்சவதார திருமேனியாக ஸ்ரீ சேஷ சயனத்தில் சேவை சாதிக்கின்றார் பெருமாள். ஆதிகேசவ பெருமாள் அளவுக்கு பேரழகு கொண்ட சிலை ஏதுமில்லை.
இருளுக்குள்ளும் பளபளக்கும் கண்ணங்கரிய திருமேனி, நாசியின் கூர்மையும் புன்னகை இருக்கிறதா இல்லையா என்று தெரியாத உதடுகளும் குவிந்து மூடிய கண்களும் ஒரு பெரிய கனவு போல் நம் கண்முன் விரியக்கூடியவை. திருமாலின் பஞ்சாயத் புருஷர்கள் என அழைக்கப்படும் சக்கரம், வாள், வில், கதை, சங்கம் என்ற ஐந்தும் தொடர்ந்து சூரியன் மற்றும் கருடாழ்வார், மதுகைடவர்கள் ஆகியோர் காட்சி தருகின்றார்கள். இடக்கரம் தொங்கும் இடத்தில் ஹாதலேய மகரிஷியும் ஸ்ரீதேவியும் பூதேவியும் அமர்ந்த கோலத்தில் அருள்பாலிக்கின்றனர். மற்ற இடங்களில் இருப்பது போல் நாபியில் பிரம்மா இங்கு இல்லை, பத்மமும் கிடையாது. இதனால் இவரை வணங்கினால் மறுபிறவி கிடையாது என்பது நம்பிக்கை. 1200 வருடங்கள் பழமையான திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் ஒரு யுகம் முடியும் போது புரண்டு படுப்பார் என்று கூறப்படுகின்றது. இக்கோயிலின் சுற்றுப்பிரகாரத்தில் 224 தூண்கள் உள்ளன. ஒவ்வொரு தூணிலும் கேரளா பாணியில் பாவை விளக்கேந்திய மங்கை சிறப்பாக செதுக்கப்பட்டுள்ளது. மூலவரின் சந்நிதிக்கு முன்புறம் 18 அடி சதுரமும் 3 அடி உயரமும் கொண்ட ஒரே கல்லால் செய்யப்பட்ட ஒற்றை கல்மண்டபம் பார்ப்பவரை ஆச்சரியத்தில் மூழ்கடிப்பதாகும். ஆதிதேவனான எம்பெருமாள் ஆதிகேசவன் என்ற திருநாமத்தோடு அருள்பாலிப்பது அவரது 1000 திருநாமங்களிலும் உயர்வான திருநாமமாகும். இத்தலத்தின் தாயார் ஸ்ரீ மரகதவல்லி நாச்சியார் என்ற திருநாமத்துடன் அருள்பாலிக்கிறார். இத்தலத்தின் தீர்த்தமான கடல்வாழ் தீர்த்தமும் வட்டாறு ராம தீர்த்தமும் உள்ளது. கிருஷ்ணருக்கும் சாஸ்தாவுக்கும் தனித்தனி சன்னதி உள்ளது. இக்கோயில் அருகில் வழிப்பிள்ளையார் கோயிலும் ஸ்ரீ குலசேகர பெருமாள் கோயிலும் அமைந்துள்ளன. ஆண்டுதோறும் பங்குனி மாதம் புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரையிலான சூரியனின் மாலை நேர கதிர்கள் மூலவரின் திருமேனியின் மீது பட்டு சூரிய பூஜை நடைபெறுவதை காணலாம். நம்மாழ்வார் திருவட்டாறு ஆதிகேச பெருமாளை குறித்து 11 பாடல்களை பாடியுள்ளார். இக்கோயில் தினமும் காலை 5 மணி முதல் 12 மணி வரையிலும் மீண்டும் மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணி வரை திறந்திருக்கும். இக்கோயிலில் ஐப்பசி மாதம் 10 நாட்கள் மற்றும் பங்குனி மாதம் 10 நாட்கள் திருவிழாக்களும் ஏகாதசி சொர்க்கவாசல் திறப்பும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. திருவட்டாறு ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாளை தரிசித்தால் மறுபிறவி இல்லை என்பது ஐதீகம். ஓம் நமோ நாராயணா.